ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடிக்கு அருகாமையில் உள்ள கிழக்கிந்திய கம்பெனிக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த எங்கள் கீரந்தை கிராமத்திலிருந்து ரெண்டு வேனில் வந்திருக்கோம். வானம் பார்த்த பூமியிலே மானங்காத்த மரத்தி பெற்ற மாவீரனாம் எங்கள் மன்னர் முத்துராமலிங்க தேவர், பா தேர் கொண்டு பாராண்ட தேவரினத்தின் தலைவன், ஆசிய கண்டத்தின் அதிசய கடவுள் ஏழாம் படை முருகனை காண நாங்கள் படையெடுத்து வந்திருக்கிறோம். தினந்தோறும் வருவோம். எங்கள் ஐயாவை திரையில பார்த்ததுக்கு மகிழ்ச்சி. இந்தாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடிக்கு அருகே எஸ் கீரந்தை என்னும் கிராமம். அருப்புக்கோட்டைக்கு நாங்கள் நேற்று வந்தோம். இன்னைக்கு ரெண்டு வேனில் வந்திருக்கிறோம். ஆமாம், மகளிர் அணி திரண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நாளையும் வருவாங்க. நாளை மாதிரி எத்தனை நாள் ஓடுதோ அத்தனை நாள் வருவாங்க. பொதுமக்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் எங்கள் தலைமையில் கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டே இருப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம். எங்கள் ஊருக்கு வர்றது வரைக்கும் இந்த ஊருக்கு நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டே ஒரு டெய்லி வருவோம். ஆமாம், இதே மாதிரி நாங்கள் பார்த்தது மாதிரி எல்லா மக்களும் பார்க்கணும். பார்த்து மன நிம்மதியோட குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொன்னால் ஐயா வந்து தரிசிச்சுட்டு போகணும் பார்த்துட்டு.